பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என்னுடைய வழிகள் உங்கள் வழிகளும் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப நம்முடைய நினைவுகள் எப்படி இருக்கு, தேவனுடைய நினைவுகள் எப்படி இருக்கு, நம்ம வழிகள் எப்படி இருக்கு, தேவனுடைய வழிகள் எப்படி இருக்கு. இப்போ ஒரு ஏரியாவுக்கு போறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு தெரியாத இடத்துக்கு போறீங்க அப்படின்னா, அந்த இடத்துல நாலு பேர்கிட்ட கேட்டு தான் அந்த ரூட்டை நம்ம கண்டுபிடிச்சு போற மாதிரி இருக்கும். ஆனால் அதே இது நமக்கு பாதைகள் தெரியுது, இந்த பாதையில இப்படிதான் போகணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம போயிடுவோம். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்து போக பாதைகள் என்ன மாதிரி காரியங்களா இருக்கு, எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு ஆண்டவர் சொல்றாரு. அதே போல நாம நினைக்கிற நினைவுகள், ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கணும், தன்னுடைய காரியங்கள் இப்படி போகணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி நமக்குள்ள சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நமக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுக்கும்போது அந்த பிள்ளையை நாங்கள் இப்படியாகலாம் வளர்க்கணும், அந்த பிள்ளை இப்படி ஆகணும் செய்யணும்னு நமக்கு ஆசைகள் எல்லாருக்குள்ளேயும் உண்டு. இப்படி என் பிள்ளையை நான் பார்க்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி நம்ம அதுக்காக ஜெபிக்கிற காரியங்கள் இது எல்லாமே இருக்குது. ஆனா இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு சொல்லுகிற காரியம், என்னுடைய நினைப்புகள் உன்னுடைய நினைப்புகள் அல்ல. அதுதான் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். நம்ம ஆசைப்படுவது நம்முடைய இயல்பு. நம்ம சில காரியங்கள்ல இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ஆண்டவர் எனக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம ஆசைப்படுவது நல்லது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அது என்னுடைய நினைவாக இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை நான் வாய்க்க செய்ய முடியும். அப்ப சில காரியங்கள் நமக்கு தெரியாது, இது என்ன மாதிரி காரியங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சத்ருவினுடைய கண்ணிகள் எப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நமக்கு வைத்திருக்கிறான், எப்படி நம்மை மாற்றுவதற்கு என்ன மாதிரி சூழ்நிலைகளை நம்ம கொண்டு போகிறதற்கு சத்துரு தீவிரமாய் போராடுறாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அது தேவன் அறிவார். அப்ப நம்ம சில பாதைகளை சில காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்னாடி வைக்கும் போது ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், என்னுடைய நினைவுகள் உன்னுடைய நினைவு கிடையாது. ஏன்னா உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற திட்டங்களும் நான் வைத்திருக்கிற காரியங்களும் ரொம்ப பெரியது. ஆனா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஏன்னா நம்ம உலக பிரகாரமான மனிதர்கள், நமக்கு சில காரியங்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு பின்னாடி என்ன நடக்க போகிறது, இன்னும் நம்ம பத்து வருஷத்துக்கு பின்னாடி நம்ம எப்படி இருக்க போறோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா நம்ம பத்து வருஷத்துக்கு என்ன இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கெல்லாம் நம்ம பிளான் போட்டு கரெக்டா வச்சிருப்போம். ஏன்னா அது நம்முடைய கணக்கு. ஆனா அதன்படி எல்லாருக்குமே அப்படி கரெக்டாவே நடந்துருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது வந்து அநேகருடைய வாழ்க்கையில அது நடக்கிறது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய நினைவுக்கு நீங்க வாங்க, உங்க நினைவுக்கு என்ன பிடிச்சி இழுக்க கூடாது. ஆண்டவர் அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். தேவனுடைய நினைவுகளுக்கு நாம வந்து விட வேண்டும், தேவனுடைய வழிக்கு நாம வந்து விட வேண்டும் அப்படிங்கிறதான் தேவன் எதிர்பார்க்கிற காரியம். ஏன்னா ரெண்டுமே ஒத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். தேவனுடைய நினைப்பு தான் என்னுடைய நினைப்பா இருக்கும், என்னுடைய நினைப்பு தான் தேவனுடைய காரியம், என்னுடைய வழி தான் தேவனுடைய வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தேவனுக்குள்ளாக நிற்கிற ஜனங்கள் வந்து மிகவும் குறைவுதான். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே உம்முடைய வழிகளுக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என்ன பாதையில என்னை நடத்த போறீங்களோ அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என்ன சூழ்நிலைமையில என்னை நடத்த விரும்புகிறீர்களோ அதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒப்பு கொடுத்துட்டா ஆண்டவர் நம்மை அழகாய் நேர்த்தியாய் கொண்டு போக வேண்டிய பாதையிலே நம்மை கொண்டு போய் விடுவார். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்ற காரியம், என்னுடைய நினைவு உங்களுடைய நினைவுகள் அல்ல, உங்களுடைய வழி என் வழி கிடையாது. வித்தியாசமான ஒரு பாதையில நான் உன்னை நடத்தி கொண்டு போய் உன்னை நடத்தணும்னு நான் நினைக்கிறேன், நீ எதுக்கு விட்டு கொடுப்பாயான்னு ஆண்டவர் கேட்கிறாரு. விட்டு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல விட்டு கொடுக்குறீங்கன்னா அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசின வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய நினைவுகள் உம்முடைய நினைவுகள் அல்ல, ஆண்டவரே உம்முடைய வழிகள் எங்களுடைய வழிகள் அல்ல என்று கர்த்தர் பேசின வார்த்தையின்படி எங்களை கர்த்தர் எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாதையில கர்த்தர் கொண்டு போங்க. அதுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களின் கண்ணிகள் என்னங்கிறது எங்களுக்கு தெரியாதுப்பா. ஆனா தேவனாகிய கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நீங்க அறிந்திருக்கிறீங்க. உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய திட்டத்தின்படி நடத்தி கொண்டு போங்க. எல்லா தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.